முக்கியமான விஷயங்கள், யாரும் இந்த வீடியோ தட்டிவிடவானம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாத்துடைய மருத்துவ நான்கு குறிப்புகளையும் இது ஹலாலா ஹராமா என்ற விஷயத்தையும் சொல்ல வந்திருக்கிறேன். வாத்துடைய வகைகள் வந்து பல இருக்குது. அதில் ஒன்று தான் அரபால சொல்லுவாங்க இவசுன். இந்த வாத்துடைய அமைப்பு எப்படி என்றா, இதில் கழுத்து வந்து நீளமாக இருக்கும். இதில் கழுத்து நீளமாக இருக்கும். இதோட உடல் பருமன் வந்து நீளமாகவும் கொஞ்சம் பெரிதாகவும் இருக்கும். இது உடல். எப்படியாப்பட்ட வாத்து வந்து சாப்பிடுவதற்கு ஹலாலா ஹராமா? இது வந்து சாப்பிடுவதற்கு ஹலால், சாப்பிடுவதற்கு முடியும், மார்க்கம் அனுமதிச்சிருக்குது. இந்த பறவை வந்து அதிகமாக தண்ணியில தான் இருக்கும். அடுத்தது வந்து ஏரிகளில், மிச்சம் இதை காண்றதுக்கேலும் காடு சைட் வரல இருக்கும் இந்த பறவை, இந்த வாத்து. இதோட வந்து இது வந்து இதோட கழுத்துல வந்து இருபத்தி மூணு எலும்புகளை கொண்டுள்ள பறவை தான் இந்த வாத்து. இருபத்தி மூணு எலும்புகள் இருக்கும் இதோட கழுத்துல. இந்த பறவை இந்த பறவையோட முட்டை வந்து இந்த வாத்தோட முட்டை வந்து ஹாரூன் சூடு. இதை வந்து தலை சுத்தி இருக்கக்கூடியவங்க, அடுத்தது வந்து வாயு நோய் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இதை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டண்டா அவங்களுக்கு தங்கடம் ஏற்படும். அப்படி சாப்பிடுவதாக இருந்தால் உப்போடு கலந்து அவங்க சாப்பிட்டண்டா அவங்களுக்கு எதுவும் ஏற்படாது. சரி, முதலாவது வந்து யாருக்கெல்லாம் விலா வலி நோவு இருக்குமோ, விலா எலும்பு வலி இருக்குமோ, அடுத்தது வந்து இடுப்பு வலி, பக்கவாதம் இருக்கக்கூடியவங்கள் எல்லாம் இந்த வாத்தி மூலம் எண்ணெய் தயாரிக்கப்பட்டு அந்த எண்ணெயை அவடத்துல பூசினா அவங்களுக்கு அந்த வருத்தம் நீங்கிடும், அந்த வலி நீங்கிடும். ரெண்டாவது வந்து யாருக்கெல்லாம் முடி உதிர்ந்து போகக்கூடிய நிலைமை இருக்குமோ, இந்த முடி விழுது இப்படியா நிலைமைகள் இருக்கும், இப்படியாப்பட்டவங்கள் எல்லாம் இதனுடைய எண்ணெய் எடுத்து பூசினா அவங்களுக்கு முடி உதி உதிர்ந்து விடாது, அவங்களுக்கு முடி வளர்ந்திடும். மூணாவது வந்து யாருக்கெல்லாம் சிறுநீர் வடிந்து போகக்கூடிய நிலைமை இருக்குமோ இவங்களெல்லாம் இதனுடைய நாக்கை சமைத்து சாப்பிட்டால் அந்த நோய் நீங்கிடும். நான்காவது வந்து யாருக்கெல்லாம் வயிற்றுப்போக்கு இப்படியான நோய் இருக்கும், வயிற்றுப்போக்கு அடிக்கடி, இப்படியாப்பட்டவங்க எல்லாம் இந்த வாத்திட வயிற்றுல ஒரு கல் இருக்கு, சின்ன கல் உண்டு. இந்த கல்லை வந்து அவங்க உட்கொண்டண்டா அவங்களோட வயிற்றுப்போக்கு அப்படியே நின்றிடும். இந்த விஷயங்களை வந்து ஹயாத்துல் ஹயவான் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபிலிருந்து எடுக்கப்படுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டத்தில் இன்னுமாய் நல்ல நல்ல விஷயங்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.